அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுத்து பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் உங்களுக்கு ஃபேன் ஆகிடுவாங்க. இது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவு மல்லி விதை, அதாவது தனியாவை முதல்ல ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது அதே கடாயில் 2 டீஸ்பூன் அளவு துவரம் பருப்பு, 2 டீஸ்பூன் மிளகு, 2 டீஸ்பூன் சீரகம். இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவு கடுகும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மல்லி விதையும் இது கூடயே சேர்த்து வறுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஃபஸ்ட்டே வறுத்துட்டேன். நீங்கள் மொத்தமாக சேர்த்தும் வறுத்து நல்லா ஒரு தட்டில் கொட்டி எல்லாமே ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனான பவுடராக அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ இந்த பவுடரை நீங்கள் ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போல்லாம் ரசம் வைக்கணுமோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு பவுலில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை சுடு தண்ணியில் ஊற வச்சு இப்போ அந்த தண்ணியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ரசத்துக்கு வந்து தக்காளியோட புளிப்பு அதிகமாகவும் புளியோட புளிப்பு கம்மியாக இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மீடியம் சைஸ் உள்ள தக்காளியை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 4லேருந்து 5 பல்லு பூண்டு தட்டி சேர்த்து இதில் 1 டீஸ்பூன் கல்லுப்பு, அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதில் 1 டீஸ்பூன் அளவு நம்ம அரைச்ச பவுடர் சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து கூடவே கருவேப்பிலை இலைகள், கொத்தமல்லி இலைகள், கொத்தமல்லியோட தண்டு ரொம்ப முக்கியம், அதையும் சேர்த்து போடுங்க. போட்டுட்டு அது கூடவே இலைகளும் சேர்த்து போட்டுட்டு கைகளாலே நல்லா மசிக்கணும். நீங்கள் வேணும்னா மிக்சி ஜாரில் கூட இதை அப்படியே மொத்தமாக அரைச்சிக்கலாம். பட் கைகளால் பண்ணும்போது உங்களுக்கு ருசி ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். எல்லாம் நல்லா கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ஆனதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் மொத்தமாக 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இது 2 பேருக்கான அளவு. ஸோ நீங்கள் உங்களோட அளவை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ரசம் தாளிக்க வேண்டியதான். அது கடாயில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு எண்ணெய் ரொம்ப கம்மியாக சேர்க்கணும். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 4 4 வெந்தயம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் வாசனைக்காக தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இதில் ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 2 பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க ரசக்கலவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்து நம்ம பாத்திரத்தையும் ஒரு வாட்டி அலசி அந்த கொஞ்சமாக இருக்கிற தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு இமீடியட்டாக மேலே பொங்கி வந்த உடனே ஆஃப் பண்ணணும் இல்லை, வெளியே நுரைச்சி வரும்போதே ஆஃப் பண்ணாமல் கரண்டி வச்சு கலந்து கொடுத்துட்டே இருந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நடுவில் நல்லா நுரைச்சி சென்டரில் அப்படியே வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நல்லா வந்துருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த ரசம் ரெசிபி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.